Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் பதினாறு இருபது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று எதை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம்? எதை குறித்து நாம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்? அவைகளை கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது நம் துக்கம் சந்தோஷமாக மாறும். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே தமக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கின்ற தருணங்கள் மிகவும் கொடியவைகள். அவற்றிலிருந்து மீண்டு வருவதென்பது மிகவும் அரிதான காரியம். ஆனால் நாம் ஆண்டவரின் துணையோடு அந்த துன்பத்தை, துக்கத்தை, கவலைகளை, கண்ணீர்களை கடந்து வர முடியும். கர்த்தர் நமது துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே எப்பேற்பட்ட துக்கமாக இருந்தாலும் அவைகளை கர்த்தரிடம் கொண்டு வந்து அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் நம்மை ஆசீர்வதித்து சந்தோஷமாக மாற்றுவார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உன்னத அனுபவத்திற்குள் வர நாம் நம்ம கர்த்தரிடத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நமது துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். எனவே நாம் கவலைகளை மறந்து கர்த்தரிடம் நம் கவலைகளை ஒப்படைக்கின்ற பொழுது நமது துக்கம் சந்தோஷமாக சந்தோஷமாக மாறும். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு தரப்பட்ட மக்கள் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கின்ற பொழுது அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வர நீர் கிருபை தாரும். உமது ஆறுதலையும் தேறுதலையும் தந்து நீர் வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று விசுவாசித்து உமையே நம்பி ஜீவிக்க கிருபை தாரும். எப்பேற்பட்ட துன்பங்களும் எப்பேற்பட்ட கவலைகளும் வந்தாலும் நாங்கள் சற்றும் அதை நின்று பின் வாங்காதபடிக்கு முன்னோக்கி உம்மையே பார்க்கவும் உம்மிடம் ஆறுதலை பெற்று எங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும் வரை நீர் எங்களுக்கு ஆறுதலாய் இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் சோர்ந்து போகும் பொழுது எங்களை தூக்கி எடுத்து அரவணைத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகின்ற உம்முடைய தூய அன்பிற்கு நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையில் வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து பராமரிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.